Hi friends, welcome to SINESH channel. நாங்கள் மீன் வாங்குறதுக்காக இப்போ தான் லான்ச்சுக்கு வரோம். இப்போ வந்து டைம் ஈவினிங் 6:30. ஸோ டவுட்லேயே தான் நாங்களும் வந்துட்ருக்கோம். வாங்க வாங்க, நம்ம போயிட்டு பார்க்கலாம் இருக்கா, நமக்கு இன்றைக்கி மீன் கிடைக்குதா என்னன்றதை இன்றைக்கி பார்த்துட்டு. ஏன்னா நாங்களும் இதான் ஃபஸ்ட் டைம் வரோம் இந்த டைமிங்கில். நாங்கள் எப்போவுமே மார்னிங் வருவோம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்கூலுக்கு பாப்பாவை கூட்டிகிட்டு வரும்போது ரிட்டர்ன் வரும்போது 3:30, 3:40, 4:30 வரைக்கும் வந்து வாங்கியிருக்கோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி 6:30க்கு வந்திருக்கோம். சரி வாங்க, நம்ம போயிட்டு பார்க்கலாம் இருக்கான்னு. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், வந்துட்டோம் நம்ம லான்ச்சுக்கு. இது ஃபுல்லாகவே இந்த சைடு ஃபுல்லாகவே
ஏய் இருக்கும் பாரு.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இங்கே அது இருக்குங்க. ஆக்சுவலி நம்ம மார்னிங் ஒரு 10, 10:30க்கெலாம் வந்தோன்னா ஃப்ரெஷ்ஷாகவே வரும். அப்போ தான் போட்லேருந்து வலையிலேருந்து எடுத்து கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். ஓகே வாங்க, இப்பயும் போயிட்டு பார்க்கலாம்.
இருக்கு.
இங்கே பாருங்கள், வலை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கும். வாங்கி போயிட்டு அங்கே கொடுத்து கேட்டு பாருங்க, இந்த மீன் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
மீன் வெட்டுறவங்களை கேளுங்க, சொல்லுவாங்க அவங்க.
ஓகே ஓகே
இதா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தது வந்து பன்னி செத்தான்னு சொல்கிறாங்க அந்த மீனோட பேர். ஓகே வாங்க, வேறு என்ன.